அதோமுகம் என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூ film. எல்லாருக்குமே டெபியூ சொன்ன மாதிரி எனக்குமே தமிழில் டெபியூ தான். இதுக்கு முன்னாடி நான் ஒரு மலையாளம் படத்தில் பண்ணியிருக்கேன். அப்போது ஃபர்ஸ்ட் டைம் இதில் ஆடிஷன் பண்ணும்போது எனக்கு எப் லாங்குவேஜ் தான் முதல்ல பேரியராக வந்துருச்சு. ஆனால் இப்போது எல்லாமே கரெக்டாக எனக்கு சிது அண்ட் சுனில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி like I I can speak Tamil better now. So படம் அஹ், வந்து அஹ், என்ன சொல்கிறது, அதான் குன்னூர் மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் லொக்கேஷனில் பண்ணி இதில் நிறைய சஸ்பென்ஸ் எலிமெண்ட்ஸ் இருக்குது, இமோஷன்ஸ் இருக்குது, லவ் இருக்குது, எல்லா எல்லா அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. ஒரு மிக்ஸ்ட் இமோஷ்னல் மூவியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு, புதுதாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. And that's why I think I I this movie will be really really special for me. Yeah, thank you.
என் பேர் சுனில் தேவ். நான் இந்த அதோமுகம் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். அதோமுகம் அப்படின்னா என்னென்னா, அதாவது படத்தில் படத்தோட ஒரு மெயின் கோர் வந்து ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஹிடன் ஃபேஸ் அப்படின்றதுக்கு ஒரு தமிழ் அர்த்தம் வந்து நாங்கள் தேடிட்டு இருந்தோம், தமிழ் வார்த்தை தேடிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து அதோமுகம் அப்படின்ற ஒரு பழைய தமிழ் வார்த்தை கிடச்சிச்சு. ஹிடன் ஃபேஸ் அப்படின்றதுக்கு இணையான தமிழ் வார்த்தை கிடச்சிச்சு. ஸோ அதோமுகம் அப்படின்ற டைட்டிலை நாங்கள் வச்சோம். படத்தோட கதையை ரிவைல் பண்ணோன்னா, நாங்கள் ஆல்ரெடி டீசர் ட்ரெய்லர்லலாம் ஹீரோ வந்து அவரோட ஒய்ஃப் ஃபோனில் வந்து ஒரு ஸ்பை ஆப் இன்ஸ்டால் பண்ணுவார். ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற ஸ்பை ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுவார். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வரும் படத்தில். ஸோ அதை தான் நாங்கள் டீசர் ட்ரெய்லர்லேயும் சொல்லியிருந்தோம். அவ்வளோதான் கதையை எங்களால் இப்போதைக்கு சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற ஒரு படம் அப்படின்றதுனால இதுக்கு மேலே எங்களால் ரிவைல் பண்ண முடியல. படத்தை வந்து ரீல் பெட்டி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தரிகோ films அப்படின்ற கம்பெனி வந்து கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஹீரோ வந்து சித்தார்த் அண்ட் ஹீரோயின் வந்து chaitanya பிரதாப். ரெண்டு பேருக்குமே டெபியூட் தான். அநேகமாக எல்லாருக்குமே இது டெபியூட் film தான், எல்லாருக்குமே முதல் படம் தான், என்ன உட்பட. அப்புறம் கேமரா வந்து அருண் விஜயகுமார் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வந்து மணிகண்டன் முரளி பண்ணியிருக்காரு. பிஜிஎம் வந்து சரண் ராகவன் பண்ணியிருக்காரு. அப்புறம் எடிட்டர் வந்து இந்த படத்தோட எடிட்டர் வந்து விஷ்ணு விஜயன். ஸோ இவங்க எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் தான். chaitanya தவிர்த்து எல்லாருமே என்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸு. இந்த படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஊட்டியில் நடக்கிற மாதிரியான, ஊட்டி குன்னூர் இந்த பகுதிகளில் நடக்கிற மாதிரியான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான் இது. இது ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான்.
என் பேர் வந்து சித்தார்த். நான் அதோமுகம் படத்தில் வந்து லீடாக பண்ணியிருக்கேன். டைரக்டர் சொன்ன மாதிரி நானும் டைரக்டர் வந்து ஒரு டென் இயர்ஸ் friendship. அவர் இந்த கதை சொல்லும் போது ஆஹ், அதோட பிளாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சஸ்பென்ஸ் த்ரில்லர்னால இதில் இதை வந்து நம்ம புல் ஆஃப் பண்ண முடியும்னு நான் நினச்சேன். நல்லா பண்ணியிருக்கேன் தான் நினச்சிருக்கேன்.
வேற இந்த கதையில் வந்து சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுக்காது. இதை வந்து எல் ஷூட் பண்ண இடம் வந்து எல்லாமே வந்து நீலகிரி மாவட்டத்தில் எடுத்திருக்கோம். கிளைமேட்டிக் கண்டிஷன் ப்ளஸ் வந்து டெக்னிக்கலாகவே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு படமாக தான் இருக்கும் நான் நம்புகிறேன்.